சாதாரணமாக வரக்கூடிய வயிற்று வலி, மலச்சிக்கல், அல்சர், அஜீரணம்.
ம். ம். ம்.
சாப்பிடக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு அரிசி எடை.
ரெண்டே ரெண்டு அரிசி.
ரெண்டு அரிசி எடை தான். ஆனால் மருந்து ஒன்று தான், இத்தனை விஷயங்களுக்கும் வேலை செய்யுது. இந்த கோலி சோடா இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்.
அந்த கோலி சோடா ஒரு டம்ளர் கோலி சோடாவில் ஒரு அரி ரெண்டு அரிசி எடை போட்டு நல்லா கலக்கி குடித்தாங்க அப்படின்னா அப்படி போய் அப்படின்னா அது மாதிரி சரியாயிரும்.
ம். <laughs>
அவ்வளோ அட்டகாசமாக வேலை செய்யும்.
வேலை செய்யும். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோதனை நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜ் ஐயா இருக்காரு. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா. இன்னைக்கு பெரும்பாலும் வெயில் காலமாக இருக்குது.
ம்.
அதனால பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அடி வயிறு சூடாயிருது.
ம்.
அதே மாதிரி அல்சர் கம்ப்ளைண்ட் வருது, ஜீரணமே இருக்கிறது இல்லை, எது சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகிறதில்ல அப்படின்ற மாதிரி சூழ்நிலையில இன்னைக்கு மக்கள் இருக்காங்க.
ம். ம். ஆமாம்.
சரியா மலை அதான் மலச்சிக்கலும் அதிகமாக இருக்குது, சரியா யூரின் போகிறதில்ல, ரொம்ப அப்படியே ஹீட்டாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்றாங்கல்ல.
ம். ம். ஆமாம்,
இவங்களுக்கு என்ன மாதிரியான மருத்துவ குறிப்பு நீங்க சொல்ல போறீங்க?
நிச்சயமாக சொல்லலாம்.
சொல்லுங்க.
இதுவும் அதிரடி வைத்தியம் தான்.
அதிரடி வைத்தியம் தான்.
அதிரடி வைத்தியம் தான். நம்மகிட்ட வர்றது எல்லாமே அப்படி தான்.
இவர் இவரே ஒரு அதிரடி வைத்தியராக தான் இருக்காரு.
ஆமாம்.
எது எடுத்தாலும் பத்து நாள் பதினஞ்சு நாள், அதிகபட்சம் ஒரு மாசம் இல்லை ஒரு மண்டலம், சரியா போகும் பையன், அதிகமெல்லாம் மருந்து சாப்பிடாதீங்க அப்படின்றாரு. சரி சொல்லுங்க.
இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வரிக்குமட்டிக்காய்.
நேயர்களே இப்போ பாருங்க, இதுதான் வரி குமிட்டிக்காயின்றது. இது ஆற்று ஓரங்களில் இல்லைனாக்க மணல் நிறைந்த இடங்கள்ல தானாய் நீளமாய் அதிகமாய் வளரக்கூடிய ஒரு அற்புதமான காய். இது வரி குமிட்டி காயின்னு சொல்லுவாங்க. இது வெவ்வேறு மருத்துவ குணங்களுக்கு பயன்படுகிறது. இதை சரியான முறையில் சுத்தி பண்ணணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வரி குமிட்டி காய் ஐயா.
வரிக்குமட்டிக்காய்.
சரிங்க
அடுத்து நம்ம பக்கத்தில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்துப்பு.
நேயர்களே, இது வந்து இமயமலை பகுதியில் வெட்டி எடுக்கிற ஒரு பாறையுடைய உப்பு. இது வந்து இந்து உப்புன்னு சொல்லுவாங்க. இதையும் சுத்தி பண்ணி தான் நம்ம எடுக்கணும். அப்படியே நாட்டு மருந்துகளில் வாங்கி வந்திருக்காரு, இதையும் சுத்தம் பண்ணோம். சுத்தி பண்ணுற முறையெல்லாம் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம், பாருங்க. இப்போ இதுல இருந்து எப்படியா மருந்து தயாரிக்கிறோம்?
இப்போ இந்த வரிக்குமட்டிக்காய் என்ன பண்ணணும்னா ரெண்டாக பிளந்துடணும்.
ரெண்டா பொழந்துடணும்.
ரெண்டாக பிளந்து உள்ளே இருக்கிற அந்த விதை பகுதியை சதை பகுதியெல்லாம் எடுத்துடணும்.
எடுத்துடணும்.
எடுத்துட்டு இந்துப்பை வந்து நல்லா நைஸாக மைய பொடிச்சு சலிச்சுக்கணும்.
ம். ம்.
சலித்த பிறகு இந்த ரெண்டாக பிளந்த அந்த வரிக்குமட்டிக்காய்க்குள்ளே உள்ளே பொதிச்சு மறுபடியும் மூடி நூல் போட்டு கட்டிடணும்.
ம். ம்.
நூல் போட்டு கட்டின பின்னாடி ஒரு பெரிய பானையில் நம்ம எவ்வளோ வச்சுருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சைஸ் பானை எடுத்துக்கணும்.
ம். ம்.
பானை எடுத்து அந்த பானைக்குள்ளே இந்த வரிக்குமட்டிக்காய் இந்த இந்துப்பு பொதிச்சதை போட்டு மேலே வந்து ஒரு சீலை மண் பண்ணிடணும்.
ம். ம்.
ஒரு ஏழு சீலை பண்ணிடணும். மூடி வச்சு ஏழு சீலை பண்ணிடணும்.
ம்.
ஏழு சீலை பண்ணி ஒரு ஐம்பது எருவுக்கு குறையாம வச்சு புடம் போடணும்.
ம்.
புடம் போட்ட பிறகு அதை எடுத்து மறுபடியும் நாம் வந்து பொடிச்சுக்கணும்.
ம்.
பொடிச்சு பத்திரம் பண்ணி வச்சுக்கணும். இது எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சூதக வலி, சாதாரணமாக வரக்கூடிய வயிற்று வலி, மலச்சிக்கல், அல்சர், வயிறு பொறுமல், அஜீரணம் எல்லாத்துக்கும் பயன்படும்.
ம். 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 ம்.
சாப்பிடக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு அரிசி எடை, ரெண்டு அரிசி எடை தான்.
ரெண்டே ரெண்டு அரிசி எடை.
ஆனால் மருந்து ஒன்று தான், இத்தனை விஷயங்களுக்கும் வேலை செய்யுது.
சூப்பர்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வயிறு பொறுமல் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கிறவங்க, அஜீரணமாக இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோலி சோடா இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோலி சோடா ஒரு டம்ளர் கோலி சோடாவில் ஒரு அரி ரெண்டு அரிசி எடை போட்டு நல்லா கலக்கி குடித்தாங்க அப்படின்னா, ஜஸ்ட் சொ சொல்லாங்க பார்த்தீங்களா படத்தில், அப்படி போய் அப்படின்னு, அது மாதிரி சரியாயிரும்.
ஆமாம். ம். <laughs>
வயிறு பொறுமல், அல்சர் இது மாதிரி, அதாவது வயிறு பொறுமல், அஜீரணம் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோலி சோடாவில் சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக வேலை செய்யும்.
ஆ. ஆ. வேலை செய்யும்.
ஆமாம், அதே மாதிரி பெண்களுக்கு வரக்கூடிய சூதக வலி, சாதாரணமாக வரக்கூடிய வயிற்று வலிகளுக்கும் இதை வந்து சுடுதண்ணியில் சாப்பிட்டாங்க அப்படின்னா சிறப்பாக வேலை செய்யும்.
சிறப்பாக வேலை செய்யும்.
ஆமாம், ம் நூறு சதவீதம் உத்தரவாதமான பலனை தரக்கூடியது, நம்பிக்கையான வைத்திய முறை.
ரொம்ப அருமைங்கய்யா. வேலை சூப்பர்.
ஆமாம்,
உணவே மருந்து நேயர்களே, ரொம்ப அற்புதமான மருத்துவ குறிப்பு கொடுத்துருக்காரு. இந்த காம்பினேஷன் உள்ள மருந்துகள் நிச்சயமாகவே நாட்டு மருந்துகள்ல இப்போ நிறைய இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை படித்த பட்டதாரி மருத்துவர்களுக்கு கேட்டிங்கன்னா அவங்க நல்லா அருமையாக மருந்து தயாரித்து வச்சுருப்பாங்க, உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு இது மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் இது ஒரு பத்து கிராம் வாங்கி போய் வச்சிங்கன்னாவே போதுமானது. அதுக்கப்புறம் ரெண்டு கிராம் தான் எடுக்க போகிறீங்க. நிறைய இடம் அதை தேவைப்படும் போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்களா போதும். இந்த வெயில் காலமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியான உணவுகளை எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மூணு முறை நல்லா பச்சை தண்ணியில் குளிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா குளுமையான பொருளை சாப்பிடுங்க. நல்லா நீர்ச்சத்துள்ள காய்கறிகள், நார்ச்சத்துள்ள காய்கறிகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி காரமான உணவுகள் சாப்பிடாதீங்க. வெயிலில் நிறைய நேரம் நீங்கள் கண்டிப்பாக சுற்ற வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு காலை ஒரு பத்து மணிக்குள்ளே உங்களுடைய வேலைகளை முடிச்சுங்க. ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே உங்களுடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுங்கள். வெயிலில் நிறையா சுத்தாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மே மாதம் ஃபுல்லாகவே நீங்கள் அப்படி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அடுத்த மாதமும் நீங்கள் இப்படியே கடைப்பிடிக்கிறது கொஞ்சம் நாளைக்கு நல்லதுன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா அப்படிப்பட்ட வெயில் தான் அடிக்குது. அதுக்கேற்ற ஒரு அருமையான மருத்துவ குறிப்பு. இது சாப்பிடும்போது அப்படி ஏசியில் போகிற மாதிரி போகும், சில்லுன்னு போகும் உள்ளே இறங்குறது. அது மாதிரியான நல்ல ஒரு மருத்துவ முறை தான். ஆனால் சரியான மருத்துவரை பார்த்து நீங்கள் எடுத்து வாங்கி சாப்பிடுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. இன்னும் வெயில் காலத்துக்கு குளுமையான உணவுகள் ஏதாவது இருக்குது, இல்லை மருத்துவ குறிப்பு இருக்குன்னா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நிச்சயமாகவே அது சரியாக இருக்குன்ற சமயத்தில் கண்டிப்பாக ஒரு குறிப்பு ஒளிப்பதிவேற்றம் செய்யலாம். மீண்டும் இந்த ஒரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களை தந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.